வந்து அப்பா காணோம், அம்மா காணோம், எல்லாமே தேடி தான் வராங்க. வீட்டுக்கார காணோம், மனைவி காணோம் சொல்லி. எல்லாம் சின்ன குழந்தைகள்லாம் எல்லாம் வருது போகுது. என் அப்பா.
நாகூர் பக்கத்துல வயிறு வயல், வயிறு வயல்.
அதே மாதிரி 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து ரோந்து பண்ணியிருக்காங்க. சந்தேகமான யாராச்சும் ஒரு நபர் இருந்தால் அருகாமையில் உள்ள காவலர்களுக்கு தகவல் சொல்லுங்க. இல்லைன்னா பக்கத்தில் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, எல்லாம் ட்ரெண்ட் அப்படியே மாறி போச்சு. ஒரு பெண்கள் எப்படி நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டு நம்ம வந்து உண்மையான செயினை போட்டிருப்போம், அவங்க ஒரு கவரி செயினை ஒரு 4 செயினை போட்டிருப்போம். நம்ம நினைப்போம், ஆகா நம்மளோட ஒரு பெரிய விஐபின்னு. கிடையாது. அந்த மாதிரி நம்பி பக்கத்தில் யாருமே ஏமாறக்கூடாது. யார் பெண்கள் எதை கொடுத்தாலும் தயவு செய்து அன்பான வேண்டுகோள், வாங்கி சாப்பிடக்கூடாது. குழந்தைகளுக்கும் தயவு செய்து எதையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது. அப்பா அம்மா சொல்லுங்க, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. யாருமே வந்து குழந்தைகள் ஏதாச்சும் ஒரு தின்பண்டம் ஏதாச்சும் கொடுத்தா தயவு செய்து வாங்கிக்க கூடாது. பப்ளிக்ல நீங்க கழுத்துல ஒரு செயினை போட்டிருப்பீங்க குழந்தைக்கு. நம்ம வந்து சாமி கும்பிட வந்திருப்போம். அந்த அவசரத்துல நம்ம சாமி கும்பிட வந்து நம்ம வந்து சாமியை கும்பிட்டு
அந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓடிக்குவாங்க. சொந்த ஊர் குளம் தெற்கு. அந்த பாட்டியம்மா அந்த பாப்பாவும் வெளியில போயிருக்காங்க. அந்த குழந்தைய காமிச்சு அந்த அம்மா வந்து போலீஸ் ஓட்டில இருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓட்டிக்கோங்கம்மா.
காவல்துறை ஒரு முக்கியமான
கேமரா கேமரா தூக்கிக்கிட்டு அவன் படுத்துறான்.
ஏய், கேமரா இறக்கியா?
யாகம் பார்க்க ஏழு முறை கோபுர வயசரம் தோறு புண்ணியம். ஒரு கும்பாபிஷேகம் பார்ப்போம். தொடர்ந்து 12 ஆண்டுகள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்த அந்த ஐதீகம் போன்று வரும்போது இந்த ஐம்பொன் காசுகள் 108 பேரும் குடும்பம் உள்ளது. வேண்டும் என்ற பக்தர்கள் யாகசாலையிலிருந்து வழிபடுவது. குபேர எந்திரம் இருக்கு. உங்க வீடுகளில் பூஜை அறையில் பீரோ லாக்கர் வெள்ளாம்பட்டியில் வைத்துக் கொள்ளலாம். பெண் திருஷ்டி கோளாறு, குழந்தை கோளாறு, கிட்ட சக்தி, துஷ்ட சக்தி எதுவுமே நெருங்க வந்தாலும் யாகசாலையிலிருந்து வேண்டும் என்ற பக்தர்கள் பெற்றுக் கொள்ளலாம். பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையினர் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் அங்காங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கள். யாகசாலையிலே பூஜை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் மகாலட்சுமி காயின்ஸ்கள் புஷ்பாஸ் மட்டுமே கிடைக்கும். 108 பேருக்கு 108 பேருக்கு மட்டுமே உள்ளது. மஞ்சள் துணி.
உங்களை காணும்னு சொல்லி உங்க அம்மா ரொம்ப அழுதுட்டு இருக்காங்கம்மா, வாம்மா. வாங்க, பரமேஸ்வரி. உங்க அம்மா அழுகுதா சிரிக்குதான்னு.